நீலகிரி மாவட்ட உதகை பகுதி சிறப்பு செய்தியாளர் எஸ் ஜி நிக்கோலஸ் அவர்கள் ஒரு சிறப்பான செய்தியையும் தகவலையும் அதனுடைய வீடியோக்களையும் நமக்கு அளித்திருக்கிறார். நீலகிரி மாவட்ட நீலமலை இராணுவ முன்னாள் படை வீரர்களினுடைய தலைவராக இருக்கின்ற டாக்டர் சீனிவாசன் அவர்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போர் நடைபெற்றது. இதில் இந்திய திருநாட்டினுடைய மாபெரும் வெற்றி அடைந்த போதிலும் அதில் முப்படையைச் சேர்ந்த பல வீரர்கள்.